இன்றைய முக்கிய செய்திகள் முகப்பேர் மார்க் கிரிகோரியஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இருபத்து நான்காவது பட்டமளிப்பு விழா சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சிஎஸ்ஆர் லைட் ஆடிட்டோரியத்தில் சிறப்பாக நடைபெற்றது இந்நிகழ்வின் தொடக்கமாக இறை வாழ்த்து பாடப்பட்டது மேலும் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பேராயர் அருத்தந்தை வாழையில் விகா ஜெனரல் கார்ப்பரேட் மேனேஜர் கல்லூரி முன்னேற்ற குழுவின் புல முதன்மையர் பொறுப்பு மற்றும் சென்னை பல்கலைக்கழக பாதுகாப்பு மற்றும் மூலோபாய ஆய்வுகள் துறையின் தலைவர் முனைவர் உத்தம் குமார் ஜமாத்தக்கனி கல்லூரி செயலர் அருத்தந்தை மேத்யூ பள்ளிக்குன்னல் மற்றும் கல்லூரி முதல்வர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் மேலும் சிறப்பு அழைப்பாளராக மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர் சுழற்சி ஒன்று மற்றும் சுழற்சி இரண்டில் அறுநூற்று தொன்னூற்றி இளங்கலை மாணவ மாணவிகளுக்கு சுழற்சியில் அறுபத்தேழு முதுகலை மாணவ மாணவியர் பட்டங்களை பெற்றனர் சிறப்பு அழைப்பாளர்களும் மாணவர்கள் வருங்கால இந்தியாவின் ஒளிவிளக்குகளாக திகழ வேண்டும் என்று அறிவுரை கூறினர் இறுதியாக நாட்டுப்பண் பாடப்பட்டு விடா நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது தமிழ் செய்திகளுக்காக எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே நீ நதிபவாலே ஆடிக்கொண்டு இருந்த பேசைக்கும் வெற்றிகள் பேசைக்குவே உன்னை உள்ளத்தில் கூழ்வைக்குவே நான் வந்து இந்த காலேஜில் கடந்த பாஸ் ஃபைவ் இயர்ஸாக இருக்கேன் ஸோ நான் என்னோட அந்த கிராஜுவேஷனும் இங்கே தான் முடித்தேன் ஸோ என்னோடய அந்த நான் வந்து யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டு வாங்குவேன் ஃப்ரெஞ்சில் ஸோ அதுக்கப்புறமா என்னோடய இங்கிலீஷ் முடித்ததுக்கப்புறம் சேம் காலேஜில் ஐ வாண்டட் டு டூ மை போஸ்ட் கிராஜுவேஷன் ஸோ அது வந்து நான் எம்எஸ்டபிள்யூ பண்ணேன் ஸோ ஹெச்ஆர்எம் ஃபீல்டில் பண்ணியிருக்கேன் ஸோ செகண்ட் ரேங்க் செக்யூர் பண்ணியிருக்கேன் ஸோ இதுதான் அது ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன வார்த்தை ஃபர்ஸ்ட் எடுக்க முடியலன்னு பட் ஸ்டில் செகண்ட் இஸ் அ வெரி பிக் திங் ஸோ காலேஜ் ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு வீட்டில் பேரண்ட்ஸ் வே சோ சப்போர்ட்டிவ் ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இப்போ என்னோட நெக்ஸ்ட் கெரியர் வந்து நான் எம்எஸ்டபிள்யூ முடிச்சுட்டு ஆக்சிஸ் பேங்க்கில் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ காலேஜ் பற்றி சொல்ல போனோன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரொம்ப ஜோவியல் அப்படி இல்லை இட் வில் பி ஓகே ஓகே ஸோ ஸ்டடீஸ் வந்து நம்ம ப பொறுத்த வரைக்கும் தான் சோ ரொம்ப ப்ரெஷர் போட வேணாம் ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு அதுதான் ரொம்ப பிரஷர் போட வேணாம் என்ன கன்டென்ட்டோ அதை படிச்சாலே போதும் சோ நான் அப்படிதான் ஒன் ஹார் தான் படிப்பேன் பட் அந்த ஒன் ஹார் சோ டெடிகேட்டடா இருப்பேன் அந்த மாதிரி பண்ணாலே யூ கேன் அன் தேங்க் யூ அதுதான் சோ அஸ் அ ஸ்டூடெண்ட்டா எஜுகேஷன் ரொம்ப ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான விஷயம் எல்லாருக்குமே சரி நம்ம எல்லாருமே ஒரு ஒரு ஃபீல்ட்ல இருந்து வரும் என்னென்ன எஜுகேஷன் எடுக்கிறோம் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இல்லை எந்த டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட கொடுத்தோம் அப்படின்னா ரிசல்ட்ஸ் ஆபியஸா நம்மளை தேடி வரும் ஸோ அந்த ஒன்னு தான் நான் வந்து ரொம்ப ப்ரெஷர் போடாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ் மேல பேரண்ட்ஸ்கோ சொல்றேன் என் வீட்டில் வந்து என் மேல ஒரு ஒரு நாள் கூட அவங்க என்ன வந்து படின்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது நம்மளா போடுற எஃபர்ட் நம்மளா நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் தேடி கொடுக்கும் ஸோ அந்த ஒரு குட் ஆஃப்டர் குட் மார்னிங் எவ்ரி ஒன் லைக் நான் வந்து எம்ஜிசியில் மார்க்ரியஸ் காலேஜில் பிகாம் ஜெனரல் படித்தேன் அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ பேச்சர் ஸோ எங்களுக்கு இன்னைக்கு கிராஜுவேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அண்ட் மை மென்டாஸ் எல்லாருமே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த டை ஜ ஜேர்னியில் ஸோ தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் அண்ட் ஃபேமிலி அண்ட் பிக் தேங்க்ஸ் டு எம்ஜிசி ஃபார் திஸ் பியூட்டிஃபுல் ஜேர்னி வந்து மை மை ஃபேமிலி ஃபேமிலி டே ஐ அவங்க ரொம்பவே எனக்கு ஹெல்ப் லைக் லைக் ஸ்டடீஸ்ல என்ன மோட்டிவேஷன்ல எல்லாமே ரொம்ப ரொம்ப கூடவே இருந்தாங்க சோ மாம் இட்ஸ் ஜஸ்ட் நமக்கு வந்துட்டு ஒரு டிகிரி கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமை அண்ட் இதால நம்ம ஃபியூச்சர்ல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் சோ எவ்ரி ஐ டு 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 ஒன் மை பேர் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்துட்டு டன் டிகிரி இன் அதுக்கான கிராஜுவேஷனா இப்போ நடக்குது மற்ற எல்லா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸும் கிராஜுவேஷனுக்காக வந்திருக்கிறாங்க யூஜி பிஜின்னு எல்லாருக்காக பண்ணிட்டு இருக்காங்க ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கிராண்டாக பண்ணுறாங்க காலேஜில் இருந்து ஸோ இட்ஸ் வெரி குட் அண்ட் நல்லா இருக்குது ப்ரௌட் ப்ரௌட் மூமெண்ட் மீ பிஜி கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ் அண்ட் சந்தோஷம் இந்த தருணத்தில் வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸு என் ஃபேமிலி அண்ட் என்ன எனக்கு சப்போர்ட் ப சப்போர்ட்டாக இருந்த எல்லாருமே எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் கடவுளுக்கு நன்றி ஸோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வந்துட்டு சொல்லணும்னா படிப்பு எல்லாருக்கும் கண்டிப்பாக முக்கியம் ஸோ நல்லா படிங்க ஸோ அப்போ யூ கேன் சஸ்டெயின் இந்த இன் தி கரண்ட் வேர்ல்டு ஏன்னா வந்துட்டு படிப்பு இல்லைனா பெருசாக நீங்கள் எங்கேயும் வேலைக்கு எதுவும் ப்ராப்பராக எதுவும் கிடைக்காது ஸோ இன் கேஸ் யூ ஸ்டடி வெல் யூ வில் கெட் பிளேஸ்ட் வெல் அண்ட் யுவர் லைஃப் வில் பெட்டர் ஹலோ எவ்ரி ஒன் திஸ் இஸ் யுவர் சின்னா ஐ ஹவ் கிராஜுவேட்டட் ஃப்ரம் எம்ஜிஎஸ் மார்க் யூனிவர்ஸ் காலேஜ் With the degree course of uh, BA English Literature and I'm hopefully uh, I'm uh, with half full, my full heart I would uh, graduate my means I would uh, appreciate my fellow beings who have been uh, waiting there and I'm uh, thankfully I'm most thankful for MGC Mark College for giving me this wonderful opportunity and uh, giving me a pathway career in a rightful manner so for this MGC I'm a bit thankful so is there any other questions ஸோ நான் முதல்ல இங்கே நன்றி சொல்கிற ஒரே யார் பார்த்தேன் கடவுளுக்கு நம்பி சொல்றேன் ரெண்டாவது எங்களோட குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நம்பி சொல்கிறேன் எங்கள் அப்பாக்காக எங்க அம்மாக்காக என் குடும்பம் இந்த எல்லாருக்காகவும் இன்னொரு பேர்சன் எங்க மாமாக்காக நம்பி சொல்லணும் அந்த தருணத்துல இருக்கிற கிட்டான சூழ்நிலை என்ன வந்து இந்த காலேஜ் சேர்த்தாரு சோ அந்த பர்சன் இல்லைனா அந்த நேரத்தில் இல்லைனா நான் இந்த காலேஜ் சீட் கிடைச்சிருக்காது சோ எங்க மாமாக்கு நான் நன்றி சொல்லணும் மிஸ்டர் செல்வகுமார் சோ அதுக்கப்புறமா இருக்கிற எங்க அப்பா எங்க அம்மா கூட இருந்து எல்லாருக்கும் எல்லாம் சப்போர்ட் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் சரி என் குழிக்ஸ் இருந்தாலும் சரி இருக்கிற ஹெச்ஓடி டீச்சர்ஸ் எல்லாருக்காகவும் சொல்லிக்கிறேன் இந்த காரணம் காரணம் இருக்கிற எல்லாருமே தான் என்ன நிக்கிறேன் நிறைய பேர் என்ன மாதிரி இருப்பீங்க நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா டிகிரி எல்லாம் கிடையாது நினைப்பாங்க பட் அது ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் மாதிரி தான் இந்த பேப்பர் டிகிரி இல்லைன்னா நம்மள நம்மள ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க அங்கீகாரம் கிடைக்காது என்னதான் ஒரு நீங்க அடுத்த லெவலுக்கு போனோன்னா சர்டிபிகேட் என்னன்னு கேக்குறாங்க என்ன முடிச்சிருக்குன்னு கேட்குறாங்க இதுவும் இல்லைன்னா இன்னும் மேற்கொண்டு படிக்கணும்ன்றாங்க சோ வித் திஸ் இஸ் பிக்ஸ் ஆல் இது இல்லைன்னா எதுவும் கிடையாது இருக்கலாம் திறமை இருக்கலாம் பட் திறமைக்கு ஒரு பேஸ் இருக்குன்னா அது இதுதான்